தொடர்ச்சி மலையில் உருவாகும் ஒரு சிற்றாறு தான் கருமேனி ஆறு சிற்றாறு இந்த சாத்தான்குளம் வழியாக பாய்ந்து இறுதியாக இந்த மணப்பாட்டில் வங்காள விரிகுடா கடலில் கலக்கிறது அது மட்டுமின்றி இந்த மணப்பாடு கிராமம் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டது நூறு சதவீதம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வாழும் ஒரு கிராமம் மணப்பாடு எங்கு பார்த்தாலும் ஆலயங்கள் சிறு கெபிகள் நம் கண்ணில் பட்டுக்கொண்டே இருக்கும் பங்கு ஆலயமான புனித யாகப்பர் ஆலயம் பரிசுத்த ஆவி ஆலயம் திருச்சிலுவைநாதர் ஆலயம் ஆகிய ஆலயங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை கோவாவிலிருந்து தென்னிந்தியா முழுவதும் கிறிஸ்தவ மதத்தை வளரவிட்ட புனித பிரான்சிஸ் சவேரியார் இந்த மனப்பாட்டில் இரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்து மறைபணி புரிந்தார் புனித சவேரியார் தங்கியிருந்த குகையும் அவர் பயன்படுத்திய கிணற்றையும் நாம் இப்பொழுதும் பார்க்கலாம் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் இந்த மனப்பாட்டை சின்ன எரிசலேம் என்று புகழ்ந்துள்ளார் இந்த மணப்பாடு கிராமத்திலும் மணப்பாட்டின் கடற்கரை ஓரங்களிலும் பல திரைப்படங்களுக்கான காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளன இந்த மணப்பாடு கிராமத்தில் மீன்களும் கருவாடுகளும் மிகவும் பிரபலம் இங்குள்ள மக்கள் மீன்பிடி தொழிலையும் கப்பலுக்கு செல்லும் பணியையும் மிக பிரதானமாக கொண்டுள்ளனர் மணப்பாடு திருச்சிலுவைநாதர் ஆலயம் திருச்செந்தூரிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் குலசேகரன் பட்டணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உடன்குடியிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது தூத்துக்குடி திருச்செந்தூர் உடன்குடி நாகர்கோவில் ஆகிய பகுதிகளில் இருந்து இந்த மணப்பாட்டிற்கு பேருந்து வசதி உள்ளது ரயில் மூலம் மணப்பாட்டிற்கு வருபவர்கள் திருச்செந்தூருக்கு வந்து அங்கிருந்து பேருந்து மூலம் இந்த மணப்பாட்டை அடையலாம் இந்த மணப்பாட்டின் தென்கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடா கடலை ஒட்டி மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீபகற்ப பகுதியில் எழுந்து நிற்கும் ஒரு சிகரத்தில் போர்ச்சுகீசிய மாலுமிகள் நட்டி வைத்த ஒரு மரச்சிலுவையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஆலயம் புனித சவேரியார் இதை ஒரு ஆலயமாக்கி இந்த பகுதியில் இரண்டு ஆண்டுகள் தங்கி பணிபுரிந்தார் இந்த ஆலயத்தின் பீடத்தில் பிரதானமாக வைக்கப்பட்ட இயேசுநாதர் சிலுவையில் அறைந்த சுரூபம் புனித சவேரியாரால் மணிலாவிலிருந்து வரவழைக்கப்பட்டது மணப்பாடு திருச்சிலுவைநாதர் ஆலயத்திற்கு தமிழ்நாடு மட்டுமில்லாது கேரளாவிலிருந்தும் பல பக்தர்கள் வந்து செல்கிறார்கள் தவ காலங்களில் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் திரியாத்திரையாக இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளோம் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மனப்பாட்டிற்கு வந்து இயற்கையின் அழகை ரசித்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்வாரி மலையில் கொல்கதா சிகரத்தில் இரத்த நாளங்களை திறந்துவிட்டு நம் பாவங்களை கழுவிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுன் மண்டியிட்டு நம் இருதயங்களை திறந்து இயேசுவிடம் காட்டி பாவ அறிக்கை செய்து நம் மனங்களை லேசாக்கி நாம் மகிழ்ச்சியுடன் செல்ல இந்த திருத்தலம் கண்டிப்பாக நமக்கு உதவும் இயேசுநாதர் உண்மையிலேயே பாடுபட்ட திருச்சிறுவையிலிருந்து எடுக்கப்பட்ட சிறு துண்டுகளிலிருந்து செய்யப்பட்ட ஒரு சிலுவை இந்த ஆலயத்தில் இருப்பதாக கூறுகிறார்கள் திருத்தலத்தின் திருவிழா ஆண்டுதோறும் திருச்சிலுவை மகிமை பெருவிழாவான செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது இந்த கல்வெட்டுகள் மூலம் மணப்பாடு திருச்சிலுவைநாதர் ஆலயத்தின் முழு வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் திருச்சிலுவைநாதர் ஆலயத்திற்கு மிக அருகில் அமைக்கப்பட்டுள்ள வியாகுலமாதா கேவிக்கு நாம் வந்துள்ளோம் நாம் தற்பொழுது திருச்சிலுவைநாதர் ஆலயத்தை பார்வையிட்டு முடித்துவிட்டு கடலை ஒட்டியுள்ள ஒரு பகுதியில் சவேரியார் வாழ்ந்த குகையையும் அவர் பயன்படுத்திய கிணற்றையும் பார்க்க போகிறோம் மணப்பாடு திருச்சிலுவை ஆலயத்தின் பின்பக்கம் உள்ள கலங்கரை விளக்கத்தை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இந்த இடத்தில் குழந்தைகள் விளையாடுவதற்கேற்ற வசதிகள் செய்யப்பட்டுள்ளது ஆனால் மக்கள் உள்ளே செல்வதற்கு தற்பொழுது அனுமதி இல்லை சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்தில் ஒரு சில நேரங்களில் மக்கள் இந்த கலங்கரை விளக்கத்தில் ஏறி சென்று பார்ப்பதற்கு அனுமதி தருவார்கள் கோவாவில் வந்திறங்கிய சவேரியார் கடற்கரை மார்க்கமாக கேரளா தமிழ்நாட்டில் நாகர்கோவில் மணல் மாதா கோவில் அமையப்பெற்ற இடம் மணப்பாடு ஆலந்தலை அமலிநகர் வீரபாண்டியன் பட்டணம் கொம்புத்துறை புன்னைக்காயல் தூத்துக்குடி ஆகிய இடங்களில் இறைமகன் இயேசுவின் நற்செய்தியை அறிவித்துவிட்டு கப்பல் மூலம் சீனாவுக்கு சென்றார் ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி பிறந்த சவேரியார் இயேசுவை அறிவிக்கும் பொருட்டு மொழி தெரியாத இந்த இந்திய நாட்டிற்கு வந்து நம் அனைவருக்கும் மறைக்கல்வி போதித்து நம்மை உத்தம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக மாற்றியுள்ளார் உடல் புனிதரான புனித சவேரியாரிடம் மறைக்கல்வியை பெற்ற நாமும் இயேசுவின் நற்செய்தியை நமக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் அறிவிக்க கட்டாய கடமை நமக்கு உள்ளது நாம் சவேரியார் குகைக்கு மேல் கட்டப்பட்ட சவேரியார் தியான மண்டபத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம் இனி சவேரியார் இரண்டு ஆண்டுகள் தங்கி வாழ்ந்த குகையை பார்க்கலாம் வெயில் நாட்டில் வசதி வாய்ப்புடன் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்த புனித சவேரியார் எவ்வளவு சிறிய குகையில் தனது வாழ்க்கையை இயேசுவுக்காக நடத்தியுள்ளார்கள் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும் ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் வரும் பயனென்ன என்ற இயேசுவின் வார்த்தை புனித சவேரியாருக்கு உடலழியாத வார்த்தை அளித்தது போல நம்மையும் மோட்சத்திற்கு சேர்க்க கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது அந்த வார்த்தைக்கு நாம் கூறும் பதில் என்ன இரண்டு ஆண்டுகளாக புனித சவேரியார் இந்த நீரை தான் பயன்படுத்தி வந்துள்ளார் கடலுக்கு மிக அருகில் இருந்தாலும் இந்த நீர் குடிப்பதற்கேற்ற அளவில் நல்ல சுவையாக இருக்கும்